இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை மூலமாக இயல் இசை நாடகமன்ற துறையில் நான்கு விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் போன்ற பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இரண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைகளுக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் எல்லா போஸ்ட்டுக்குமே மினிமம் பதினெட்டு வயது முதல் மேக்சிமம் முப்பத்தி இரண்டு வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். இதில் அலுவலக உதவியாளர் பணிக்கு மட்டும் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா மினிமம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் விண்ணப்பிக்கலாம். அடுத்த மூன்று பதவிகளுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக இரண்டு போஸ்ட்டுக்கு மட்டும் தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிக்கு மினிமம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து தட்டச்சில் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் மேல்நிலையில் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன சுழற்சியை பொறுத்த வரைக்கும் சுருக்கெழுத்து தட்டச்சர் போஸ்ட்டு, தட்டச்சர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர் கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் பதவிக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் இதில் தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், இளநிலை உதவியாளர் பதவிக்கு ஸ்டார்டிங் சேலரி பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து அதிகபட்ச சம்பள உயர்வு பார்த்தீங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அலுவலக உதவியாளர் பணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து சம்பள உயர்வு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைகளுக்கு பதிவஞ்சல் தபால் மூலமாக வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இரண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இந்த சென்னை அட்ரஸுக்கு தான் வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.